காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மாமன்ற கூட்டம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அன்னை இந்திரா காந்தி சாலையில் உள்ள அறிஞர் அண்ணா கலையரங்க வளாகத்தில் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணை மேயர் குமரகுருநாதன் முன்னிலை வகித்தார். இதில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு வார்டுகளில் பாதாள சாக்கடை கசிவு, சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்து மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து 115 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் விரைவில் பாதாள சாக்கடை மற்றும் கழிவுநீர் அகற்றும் பணி நிறைவேற்றி தரப்படும் என தெரிவிக்கப்பட்டது.
அது காமனான சப்ஜெக்ட் தான்.
அதான் சார், இப்போ அந்த எம்சிசியில் ஒர்க்கே பண்ணல, ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள அது ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எங்க வள்ளலார் நகரா? இல்ல.
ஒவ்வொரு மீட்டிங் ஒவ்வொரு நோட்டீஸா கொடுத்துட்டே இருக்கலாம் சார்.
கையெழுத்து போட்டு நான் கொடுத்து என்னால
சார், நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டீங்க, அது எனக்கு தெரியும். அதை இப்ப நான் உங்களை தப்பு சொல்லல, அதை ஏன் பார்க்க மாட்டீங்கன்னு தான் சார் கேட்கறேன் நான்.
இல்ல, கண்டிப்பாக எடுத்துருவோம். நான் எல்லா நோட்டீஸும் அன்அப்ரூவ்டு இருந்தால் நான் அஷ்யூரா சொல்றேங்க, அன்அப்ரூவ்டு இருந்தா போர்டு
சார், டிவிஎஸ் சார், அவர் போன மீட்டிங் முன் மீட்டிங்ல 15 போர்டு அன்ஆத்தரைஸ் போர்டு இருக்குதுன்னு சொல்லி அவர் பேசின இங்க வீடியோ என்கிட்ட இருக்கு.
4 போர்டு எடுத்துட்டாங்க.
இது வரைக்கும் இல்ல சார். சார், அது இவங்க எடுத்த போர்டுல 4 போர்டு ஒரு கண்துடைப்பு தான் சார் அது.
சரி, நானே பர்சனலா செக் பண்ணிட்டு அதை நடவடிக்கை எடுக்கிறேன்.
எத்தனை நாள் எடுப்பீங்க சார்?
15 நாள் எடுக்கிறேன்.
15 நாள் எடுக்கலாம். நீதிமன்றம் போலாமா சார்?
தாராளமா போகலாம்.
சரிங்க சார். அப்புறம் அந்த காந்தி ரோடு வரி விதிப்புக்கு வந்து போன சொன்ன அதுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அது மட்டும் தான் போட்டிருக்காங்க, வேற எதுவும் போடலன்றது தான் சார் சொல்றேன். பர்டிகுலரா திருப்பி எங்க வார்டுல திருப்பி வந்து என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் 20,000 15,000 இப்பயும் போட்டு தான் இருக்காங்க. அவசியம் உங்களுக்கு
காந்தி ரோட்ல பக்கத்துல இன்னும் 2 துணி கடை.
நான் காந்தி ரோடுனே சொல்ல வரல மேடம், காந்தி ரோடுனே சொல்ல வரல மேடம். எங்க இல்ல குடியிருப்புகளுக்கு நீங்க காட்டுற அக்கறைய 20,000 15,000 இப்ப கூட போட்டுட்டே இருக்கிறீங்க. இது ஏன் நீங்க வந்து கமர்ஷியல் பில்டிங்க்கு போட மாட்டீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதான் போட சொல்ல என்ன பிரச்சனை இருக்கு?
பண்ணி போட்டுன்னு தான் இருக்கோம் சார். ஆனா ஸ்கொயர் ஃபீட் அளந்து போட்டுன்னு தான் இருக்கோம்.
எப்ப மேடம்? 2 மாசம் ஆகுது சார். அந்த ஒரு மத்த எதுக்குமே போடல.
பக்கத்துல 2 துணி கடை.
மத்தது இதே காந்தி ரோட்ல மேடம்க்கு எந்த ஒரு ரெசிடென்சி கமர்ஷியலா இருக்கிற பில்டிங் ரெசிடென்சி எதுவுமே மேடம் கண்ணுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ஒரு டெக்ஸ்டைல்ஸ்
அந்த பில் கலெக்டர் மேல நடவடிக்கை எடுக்க சொன்னோம், அதுவும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்க சார். அதை
2 டெக்ஸ்டைல்ஸும் போட்டுருக்கோம் சார் காந்தி ரோட்ல. அப்புறமா அந்த
பட் எப்படி இல்ல, எல்லா கவுன்சிலருக்கும் சேர்த்து தான் சொல்றோம். ஒரே ஒரு வார்த்தை எங்களுடைய கோரிக்கையா சொல்றோம். கமர்ஷியல் பில்டிங்களுக்கு நீங்க போட்டதுக்கு அப்புறம் நீங்க ரெசிடென்சி மத்த எதுக்குமே போடல.
பக்கத்துல 2 துணி கடை.
மத்தது இதே காந்தி ரோட்ல மேடம்க்கு எந்த ஒரு ரெசிடென்சி கமர்ஷியலா இருக்கிற பில்டிங் ரெசிடென்சி எதுவுமே மேடம் கண்ணுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ஒரு டெக்ஸ்டைல்ஸ்
அந்த பில் கலெக்டர் மேல நடவடிக்கை எடுக்க சொன்னோம், அதுவும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்க சார். அதை
2 டெக்ஸ்டைல்ஸும் போட்டுருக்கோம் சார்.
அப்புறமா அந்த
கொஞ்சம் இல்ல, எல்லா கவுன்சிலருக்கும் சேர்த்து தான் சொல்றோம். ஒரே ஒரு வார்த்தை எங்களுக்கு கோரிக்கையா சொல்றோம். கமர்ஷியல் பில்டிங்களுக்கு நீங்க போட்டதுக்கு அப்புறம் நீங்க ரெசிடென்சி
சார், இதை சொல்லவே இல்லைங்க சார். டெண்டர் எதுக்காக நிறுத்துனீங்கன்னே சொல்லவே இல்லைங்களே. யாருக்காக நிறுத்துனீங்கன்னு சொல்லவே இல்லை.
கூடுதலா சில
நாங்க அப்புறம் டெண்டர் விடலை. ஏன் நிறுத்துனீங்க
மாநகராட்சியில நடந்திருக்க வேலையை கொடுப்பாங்க. இந்த டெண்டர் ஏன் நிறுத்துனீங்க? அடிஷனலா சேர்த்த வேலையை எடுத்துன்னு வந்து கடைசி நேரத்துல வந்து கொடுப்பாங்க.
சார்? அப்புறம் கூட வைக்கலாம் நீங்க.
அது அதனால நிக்கலைங்க, டெக்னிக்கலாவே அது 14 இதுக்கு மேல ஏற்ற முடியல.
சார், இப்போ நீங்க கூடுதலா வேலை சேர்க்கணும்னு சொல்றீங்களா சார்?
நான் சொல்லி கூடுதலா சேர்க்கறதுங்க.
இல்ல.
டெக்னிக்கலா 60 ஒர்க் அதுல ஏற்ற முடியல, 14 ஒர்க் ஏற்ற முடியுது. சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருந்ததுனால அந்த
போகிறதே கிடையாது. அந்த வண்டிக்கு பணம் கட்டணும்ல, டெய்லி எடுக்கும் போது 3000 ரூபாய் பணம் கட்டணும்ல. அந்த மாதிரி எத்தனை ஹோட்டலில் இந்த மாசத்துல பணம் கட்டின அந்த பில்லு அதோட டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு அப்புறமா கொடுங்க. போன மாதம் ஏன்னா எந்த ஹோட்டல், ஒரு ஹோட்டலில் மட்டும் 10 நாள் 15 நாள் நின்றுட்டு இருக்குது. மீதி எந்த ஹோட்டலும் பணம் கட்டி தான் எடுக்கிறாங்க. இப்போ நான் ஒன்றா எடுக்கிறேன், அந்த இந்திரா காந்தி சாலையில் இருக்கிற ஹோட்டலில் எடுக்கிற அந்த இது ஃபுல்லாக கார்பேஜ் ஃபுல்லாக பணம் கட்டி தான் எடுக்கிறாங்க. 3000 ரூபாய் அந்த லாரி போய் நிற்கும் போது கட்டுறாங்க. ஆனால் இங்கே அதிகாரம் செலுத்துறவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து லாரி எப்போ கேட்டாலும் அவங்க ஹோட்டலில் தான் போய் நிற்கிது, அங்கே மட்டும் தான் எடுக்கிறாங்க. இது இல்லாமல் ஏன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் மாவட்ட உறுப்பினர் வந்து இந்த குறை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
எல்லாரும் இனிமேல் பன்னீர் சாரை கான்டாக்ட் பண்ணுவீங்க, ஓகேங்களா? எல்லா கவுன்சிலர்ஸும் பன்னீர் சார் கிட்ட பேசுங்க, அவருக்கு உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார்.
இல்ல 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 தீர்மானம் வைக்காம நான் பில் பாஸ் பண்ணாம இல்ல ஏ எஸ்டிமேட் போடாம உட்காருங்க.
சார், மாநில போய் அந்த சேத்துல மாட்டிட்டாங்க. எப்படி சார் நீங்க தீர்மானம் வச்சு அதை சப்ஜெக்ட் பாஸ் ஆயிடுச்சு எடுத்து சும்மா இருக்கீங்களா சார்?
பொதுவாக நான் சொல்றது எல்லாருடைய ஒத்துழைப்பு இல்லாம இது எதுவும் நடக்காது, அவ்வளவுதான். எந்த வேலையா இருந்தாலும் அனைவருடைய
சொல்லுங்க.
இருக்குங்க சார். அதை எடுக்க சொல்லி ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார்.
பயோமெடிக்கல் வேஸ்ட் தான் அதை அவங்க எடுத்துக்கணுமா? ராம்கில அவங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. கிரீன் பக்கெட் வேஸ்ட் தான்
அது அவங்க எடுத்துக்கிறாங்க சார். மிச்சம் இருக்கிற குப்பை வந்து நம்ம தான் எடுக்க வேண்டியிருக்கு.
எடுக்க சொல்றோங்க.
அது கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குங்க சார்.
அவங்க
அப்புறம் வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல் ரோட்ல நிறைய பஸ் எல்லாம் அந்த பக்கம் தான் சார் திரும்பி போகுது. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். சாலையோர கடைகள் வந்து அங்கே அதிகமாயிடுச்சு சார். அது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாம்ல சார்? இல்லை அதை ஒழுங்குபடுத்தவாது செய்யணும். எல்லாரும் நான் தான் முன்னாடி வருவேன் முன்னாடி வருவேன்னு சொல்லிட்டு பஸ்ஸு போகிற இடத்தையே அடைச்சி நிற்கிறாங்க. நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் சார் பொறுப்பு?
கன்சர்ன் டவுன் பிளானிங் அதை பிரிச்சு.